Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ரோமர் 9ஆம் அதிகாரம் 16வது வசனம். ஆகையால் விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இரங்குகிற தேவனாலேயாம். பாருங்கள், நம்முடைய கர்த்தர் இரக்கம் செய்கிறவராக இருக்கிறார். நம்முடைய விருப்பம் ஒரு பக்கம் இருந்தாலும் வசனம் சொல்லுகிறது, விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இரங்குகிற தேவனாலேயாம். அவர் இரக்கம் வைக்க வேண்டும். பாருங்க, சில பேர் சிலருடைய அட்ராக்ஷனை அவங்க பெறுவதற்கு அவர்கள் தங்களை காண்பித்து கொண்டே இருப்பார்கள். பாருங்க, யாராவது ஒருத்தங்க கவனிக்கணும்னு சொன்னால் அவங்களுக்கு வேண்டியதை செய்வார்கள். அவர்கள் எதை விருப்பப்படுகிறார்களோ அதை செய்யணும்னு அவர்கள் முயற்சி செய்வார்கள். ஆனால் இந்த இடத்துல நம்ம வாசிக்கும் பொழுது வசனம் சொல்லுகிறது, விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இறங்குகிற தேவனாலேயாம். நம்முடைய கர்த்தர் இறங்க வேண்டும். நம்முடைய கர்த்தர் இரக்கம் செய்ய வேண்டும். பாருங்க, ஒவ்வொரு நாளும் அவரை நாம் தேடுகிறோம். அவர் இரக்கத்தை நாம் பெற வேண்டும். பாருங்க, முந்தின வசனம் சொல்லுகிறது, நான் எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாய் இருப்பேனோ அவன் மேல் இரக்கமாயிருப்பேன். நான் நம்பிக்கையோடு விசுவாசிக்கிறேன், அவரை தேடுகிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில அவர் இரக்கத்தை வைக்கிறவராக இருக்கிறார். பாருங்க, ஏதாவது ஒன்று பண்ணி ட்ராக்ஷனை கொண்டு வருகிறது இல்லை. நாம் உண்மையாய் அவரை தேடும் பொழுது, மோசே குறித்து பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் உண்மையாய் கர்த்தரை பார்த்தான், அவன் உண்மையாய் கர்த்தரை தேடினான். அந்த தேடுதலுக்கு அவனுக்கு கிடைச்ச ஒரு பதில் தான், அவன் மேல் கர்த்தர் இரக்கம் வைத்தார், அவன் மேல் கர்த்தர் இரக்கம் வச்சார். பாருங்க, எல்லாரும் ஒரு பக்கம் ஜனங்கள் பாவம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவனுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய இரக்கத்தை பெறுவோம். ஒவ்வொரு நாளும் அந்த இரக்கத்தினால் நாம் நிரப்பப்படுவோம். நம்முடைய தேவன் இரக்கம் உள்ளவர். பாருங்க, தம் ஜனத்தினுடைய நிந்தையை அவர் அறிந்திருக்கிறார். உங்களுடைய கூப்பிடுதலை என் இயேசு அறிந்திருக்கிறார். அவர் நிச்சயமாய் இரக்கமுள்ளவர். அவர் இரக்கத்தின் தேவன். உங்கள் வாழ்விலும் இரக்கத்தை செய்து எந்தெந்த சூழ்நிலையில் நீங்கள் இருக்கீங்களோ நிச்சயமாக இரக்கம் செய்து உங்களை நடத்துவார். கவலைப்படாதீங்க, இரக்கம் செய்வார். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருடைய வாழ்விலும் உம்முடைய இரக்கத்தை இவர்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.